நெறைய பேர் வந்து இப்ப அவேர்னஸ்ன்றது நம்ம பேசுறதே வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நம்ம பேசுறோம். அந்த விழிப்புணர்வே அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. ஏன் இத பேசுறோம்? எதுக்கு இத பேசுறோம்? அப்படின்ற ஒரு அர்த்தம், ஒரு ஒரு எதுவுமே இல்ல. இப்ப நம்ம நெறைய விஷயங்கள் பார்க்குறோம். இப்போ எக்ஸ்போர்ட்ன்னு நம்ம எடுத்துட்டோம்னாலே, ஏகப்பட்டது தலையிலேருந்து கால் வரைக்கும் நெறைய விஷயம் இருக்கு. நம்ம ஏதோ இப்ப பிரைசிங்க மட்டும் தான் ப பாயிண்ட் அவுட் பண்ணி ஒரு இதா பேசுறதுனால நம்மளுக்கு இது மட்டும் தான் தெரியுதுன்னு அவங்க நெனச்சுக்க போறாங்க. ஆனா அதுல நெறைய இருக்கு. தலையிலேருந்து கால் வரைக்கும் பார்த்தா ஏ ஏ ஏகப்பட்டது இருக்குங்க. அது சொல்ல நெறைய சொல்லிட்டே போலாம். அந்த அளவுக்கு இருக்கு. அந்த மாரி நம்ம இருக்கும்போது வந்து பிரைசிங்ல வந்து ஒரு முக்கியமா ஒரு அதுதான் ஒரு முக்கியமான ஒரு அங்கம். அந்த அதுதான் வந்து அ அ எக்ஸ்போர்ட்லயே அதுதான் வந்து ஒரு பேக் போன்னு சொல்ற மாரி இருக்கு. அத வந்து நம்ம கரெக்ட்டா யுட்டில் அதாவது கரெக்ட்டா அத பண்ணாம விட்டா, அதுல நம்ம என்னதான் நம்ம எவ்வளவுதான் எக்ஸ்போர்ட் பண்ணாலும், எவ்வளவுதான் நாலேட்ஜ் இருந்தாலும் அது வேஸ்ட் தான். ஒரு யூஸும் இல்ல. ஜெயிக்கவும் முடியாது. ரொம்ப லாஸ்லயும் போயிருவோம். அதனால வந்து அது பிரைசிங்க வந்து ஒரு ரொம்ப ஒரு அ ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட்டா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஒரு நாள்ல யோசிச்சுட்டு, ஒரு வாரம் படிச்சுட்டு, ஒரு மாசத்திலேயே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ப்ராஃபிட் பாத்துரலாம் அப்படின்னு நினைச்சு மட்டும் எக்ஸ்போர்ட்குள்ள வந்துடாதீங்க. அப்புறம் ஒரு நாள் ஒரேடியா உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் நீங்க இழக்க நேரிடும்.